Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கொலு பொம்மை வந்து ஏகப்பட்டது வாங்கி வச்சுருக்காங்க சூர்யா. நம்ம மாரியும் அதே மாதிரி ஒவ்வொரு பொம்மையும் வந்து பேப்பர்லேருந்து எடுத்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த சிலையெல்லாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்கிறப்ப ஒருத்தர் மாட்டுக்கு உள்ளே வந்து வராங்க. யார் இவர்? நம்ம மாரி வந்து கேட்டோன்னே ரேக்லாம் வந்து வைக்கணும்ல, அதை ஏற்பாடு பண்ண தான் இவர் வந்திருக்காரு. நீ எந்த இடத்துல ரேக் வந்து ரெடி பண்ணி வைக்கணும்னு சொன்னோன்னா அந்த இடத்துல வச்சிடலாம். ஹாலில் வச்சா சரி வராது, நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் வைக்கலாம், அதுவும் ஹாலில் வைக்கலாம், நீங்கள் என் கூட வாங்கன்னு சொல்லி மாடிக்கு குடு குடுன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல சோபா செட்லாம் நவுத்திட்டு ரேக் வந்து வச்சிருவீங்களே, நான் நவுத்தி வச்சுக்கிறேன் மேடம், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவர் சொல்லிட்டு அப்படியே வந்து ரேக் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து கீழே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதுலேருந்து எல்லோரும் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்டு சார் சொல்லிட்டேன், அவங்க ரேக்குக்கான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியா, ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வச்சுருக்கீங்களா, ஹாலில் ரொம்ப சூப்பராக இருக்கும், நம்ம எல்லா பொம்மையும் வந்து சூப்பராக அடுக்கி வச்சு அழகு வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆஸ்னி ஸ்ரீஜா எல்லோரும் சிரிச்ச முகமாக பேசுகிறாங்க. இருபது வருஷம் கழித்து நான் இந்த கொலு ஃபங்க்ஷனை வந்து பார்க்க போகிறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மாரி மட்டும்தான். எனக்கு மனசுக்குள்ளே வந்து அவ்வளோ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குன்னு பார்வதி அம்மா வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அரவிந்த் வராங்க. என்ன மாமா இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் புரியலடா, கொலு வைக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஒவ்வொரு ட்ரெஸ் வந்து போடணுமா, அதை பற்றி தான் சுவாரஸ்யமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் இப்போ தேவையா, என்னடா பண்ணுறது, அவங்க கூட இருக்கோம், எப்போ பார்த்தாலும் பூஜை இது மாதிரி தானே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இப்போ நவராத்திரி வந்துச்சுன்னா சும்மாவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி மாறி வந்து நாளைக்கு என்ன கலர் ட்ரெஸ் போடணுங்கிற விஷயத்த வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நாளைக்கு எல்லாருமே வந்து ஆரஞ்சு கலரில் தான் ட்ரெஸ் வந்து போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே தாராலேருந்து எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து சரி மாறி அது மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நாலஞ்சு பேர் வந்து வராங்க. வந்துட்டு வந்து மாறிக்கிட்டு வந்து பேசுகிறாங்க. நீங்கள் யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்கும்போது, நாங்கள் இது மாதிரி குழுவிலேருந்து வந்திருக்கோம், அப்போனா ஏதாவது பணம் கேட்டு வந்திருக்கீங்களா? இல்லை இல்லை, நாங்கள் மாரி மேடமை வந்து கௌரவம் பண்ணலான்னு வந்திருக்கோம், எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னு சூர்யாலேருந்து எல்லாம் கேட்கும்போது, மாரி மேடமோட ஆர்டிக்கலை வந்து படித்தோம், அவங்க பண்ண சாதனை இது எல்லாம் வந்து எங்களுக்கு தெரிய வந்துச்சு. இவ்வளோ சின்ன வயசில் அதுவும் பிஸ்னஸ் நாலேஜ் வந்து இருக்கிறப்பயே வந்து இவங்க இந்த அளவு வந்து சாதிச்சிருக்காங்கன்னா போக போக வந்து இவங்க எந்த அளவு சாதிப்பாங்க, இவங்க பெரிய வந்து சாதனை பெண்ணாக மாறுவாங்க, நம்ம நாடே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு இவங்க வந்து சாதிப்பாங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அதனால தான் எங்கள் குழு சார்பில் மேடமுக்கு வந்து அவார்டு கொடுக்கலான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே வந்து ஓகே, ரொம்ப சந்தோஷம், மாரியை போய் செலக்ட் பண்ணியிருக்காங்களே சிஸ்டர், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியல, நம்மளும் அமைதியாக தான் இருக்கணும், வேறு வழி இல்லை சங்கரபாணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம தாரா. என்ன டேட்டுங்கிற மாதிரி கேட்டோன்னா ஒரு டேட் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குழு சார்பாக வந்து நன்றி சொல்லிவிட்டு அவங்க எல்லாரையும் வந்து வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க மாரியும் என்டையர் டீமும். ஒரு பக்கம் ரேக்லாம் எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சோன்னே, மேடம் ரேக்லாம் வந்து ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஹஸ்பண்ட் சார் இவருக்கு நீங்கள் பணம் கொடுத்துருங்க, நான் போய் ரேக்கை வந்து செக் பண்ணிட்டு வந்துடுறேன், ஆஸ்னி அக்கா எல்லா இதையும் எடுத்துகிட்டு வந்துடுங்க, நான் ஒரு பை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லி மாரி ஒரு கட்டப்பையில் பொம்மையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. சீஷா நீ வெயிட்டு தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, நான் தூக்குறேன் உனக்கு பதிலான்னு சொல்லி ஆஸ்னி வந்து அப்படியே அந்த கொலு பொம்மையெல்லாம் தூக்கிட்டு அப்படியே வந்து குடுக்குடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. போனதுக்கப்புறம் சூப்பராக வந்து ரேக் வந்து சென்டரில் வச்சு அழகாக படியெல்லாம் அமைச்சிருக்காருல்ல, ஏழு படிக்கிட்ட நம்ம எந்தெந்த இடத்துல என்னென்ன வந்து பொம்மையெல்லாம் வைக்கணுங்கிற மாதிரி சுவாரஸ்யமாக அவங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சூர்யா அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்க. சிஸ்டர் என்ன சிஸ்டர் நடக்குது, ஏதாவது ஒன்று பண்ணுங்க சிஸ்டர், ஒரு வாரத்துக்கு இவங்க இப்படி தான் வந்து கோலாகலமாக சிரிச்ச முகமாக இருப்பாங்க அப்படின்னு சங்கரபாணி சொன்னோன்னே பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வாசலில் வந்து இறங்குறாங்க. சாஸ்திரி வீட்டு வாசலில் அந்த டிடெக்டிவாக ஒருத்தவங்க இருந்தாங்களே அவங்க வந்து இறங்குறாங்க. அவங்க பேர் வந்து பூங்குன்றம், அசிஸ்டண்ட் வந்து டேவிட்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. உள்ள ஆள் இருக்காப்லையா சார்? உங்களை கூட்டிகிட்டு வரப்போ உள்ள ஆள் இருக்காங்களா இல்லையான்னு நான் கேட்காம வருவேனா சார்? உங்கள் டயத்தை நான் வீணடிக்க முடியுமா? பரவாயில்லையே, புத்திசாலித்தனமாக தான் இருக்கேன். உங்கள் கூட இருக்கும்போது நானும் புத்திசாலித்தனமாக தானே இருக்க முடியும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னடா கதவு சாத்தியிருக்கு சார்? சும்மா தான் சார் சாத்தியிருக்குன்னு சொல்லி கிரில்லை வந்து அவங்களே வந்து திறக்கிறாங்க. சார் சார்னு சொல்லி மெல்லமாக வந்து கதவு தட்டுறாங்க. பார்த்துப்பா கதவு வந்து வலிக்க போதே, நீ தட்டுறதுக்கு எனக்கே கேட்கலப்பா, அப்புறம் எப்படிப்பா வந்து உள்ளே இருக்கிறவங்களுக்கு கேட்கும்? சார் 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 சார்னு நல்லா வந்து கதவு தட்டுறாங்க. டேவிட்டு செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து யார் நீங்கள் என்ன இது அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ஷூவெல்லாம் வந்து வாசல்லே கழட்டி போட்டுட்டு அப்படியே வந்து உள்ளே போய் உட்காடுறாங்க. எதுவாக இருந்தாலும் உள்ளே வந்து உட்காந்து பேசுவோன்னு சொல்லிட்டு பூங்குன்றம் வந்து சொன்னனால அப்படியே வந்து உட்காரலான்னு வராங்க. ஏய் சாரை கூப்பிட்டு வாப்பா, சார் கூப்பிட்றாருல வாங்க அப்படின்னு சொல்லி டேவிட் வந்து சாஸ்திரி வந்து கூட்டிகிட்டு வராங்க. நீங்கள் யார் என்ன ஏதுன்னு சொல்லவே இல்லையே, என்கிட்ட பேசணுமா? இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லை, நீங்கள் மாட்டும் வரீங்க. ஓகே சார், உங்களோட பாட்டம் வந்து புரியுது, நான் சூர்யாக்காக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சூர்யானா மாரியோட ஹஸ்பண்ட் சூர்யா இருக்கார் அவரா? ஆமாம், அவர் எனக்கு ஒரு வேலை வந்து கொடுத்துருந்தாரு, அதனால தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நான் வந்து இது மாதிரி ஒரு டிடெக்டிவ் வந்து வச்சுருக்கேன். சூர்யா வந்து சம்மந்தப்பட்ட தேவி அம்மாவை கண்டுபிடிக்க என்கிட்ட தான் வந்து ஒப்படைச்சிருக்காங்க, அதனால தான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஏற்காட்டில் நீங்கள் தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல உட்காருங்கன்னு சொன்னோன்னே சாஸ்திரியும் உட்காந்துடுறாங்க, டேவிட்டும் பூங்குன்றமும் உட்காந்துடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பூங்குன்றம் வந்து கேட்குறாங்க, எனக்கு தெரிஞ்சு ஏற்காட்டில் நீங்கள் அந்த கோயிலில் இருந்திருக்கீங்க, சூர்யாவுக்கு சம்மந்தப்பட்ட யாரோ ஒருத்தன் நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கான், அதுக்கப்புறமேட்டுக்கு மாறிக்கிட்டேருந்து தேவி அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுறான். கடைசியில் பார்த்தா உங்களுக்கு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற மார்க்குன்னு ஒருத்தன் பேர், அவன் தான் வந்து தேவி அம்மாவை கூட்டிகிட்டு வரான். அவன் வந்து உங்கள் கோயில் வாசல் பக்கத்தில் தான் வந்து தூங்கிட்டு இருக்கான். பக்கத்தில் வந்து இந்த அம்மாவும் வந்து இருந்திருக்காங்க. இதுலேருந்தே எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி அந்த இடத்துல சத்தம் எதுவும் கேட்டுச்சா அப்படி இப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி தாரா வந்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களே குழந்தைய தத்தெடுக்கிறப்ப, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாஸ்திரி. இல்லைங்க எனக்கு சத்தம் எதுவும் கேட்கலையே அப்படின்னு சொல்லும்போது ஏன்டா அது இவர் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல பூங்குன்றம். சரிங்க நீங்கள் உங்கள் குழந்தைய தான் தத்து கொடுத்தீங்களா? அதாவது உங்களோட பேத்தியை? ஆமாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு உங்கள் பொண்ணு வந்து சம்மதம் சொன்னாங்களா? இல்லைங்க, பொண்ணு வந்து போயிட்டா, மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டில் இருக்காப்புல, அதனால தான் நாங்கள் சூர்யாக்கிட்டேயும் மாறிக்கிட்டேயும் ப்ராப்பராக வந்து பார்த்துக்கிறவங்கள்ட்ட தானே கொடுக்க முடியும். அப்படிங்களா, சரி உங்கள் மாப்பிள்ளையோட ஃபோன் நம்பர் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைங்க மாப்பிள்ளையோட ஃபோன் நம்பர் வந்து யார்கிட்டையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே, பார்த்தியா அப்போனா மாப்பிள்ளை இல்லாத மாப்பிள்ளையை தான் வந்து இருக்காங்கன்னு சொல்லி இவர் சொல்கிறாப்புல. சார் எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குன்னு அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க பூங்குன்றமும் டேவிட்டும். சரிங்க, நீங்கள் எதுக்கு ஏற்காட்டிலேருந்து இங்கே வந்தீங்க? இல்லைங்க குழந்தைய படிக்க வைக்கணும், அப்போ எனக்கு சூர்யாவுக்கும் மாரிக்கும் பெருசாக வந்து பழக்கம் கிடையாது, காசு பணம் நிறைய வேணும்ல குழந்தைய வளர்க்கணுன்னா, அந்த ஊரில் எனக்கு வருமானம் வந்து ரொம்ப கம்மி, என்னை பார்த்துக்கிற அளவுக்கு போதும், ஆனால் தேவி அம்மாவை பார்த்துக்கணுன்னா என்னால் முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது ஓகே என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தோம், சூர்யாவுக்கும் மாரிக்கும் வந்து என்ன தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறமேட்டு தான் நான் வந்து அவங்கள்ட்ட கொடுக்கலான்னு ஒப்படைச்சேன். போதுமான்னு கேட்குறாங்க. சரி சார் போதும், இவ்வளோ நேரம் பொறுமையாக நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவங்க மட்டும் கிளம்புறாங்க. பூங்குன்றமும் டேவிட்டும் வரோம் சார்னு சொன்னோன்னா தேங்க்ஸுங்கிற மாதிரி டேவிட்லேருந்து தாத்தா கிட்ட சொல்லிட்டு அப்படியே வெளில வரப்ப இவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க டேவிட் அந்த இடத்துல. பரவாயில்லையே உன் அறிவுக்கு வந்து எட்டி இருக்கே அவர் பொய் சொல்கிறாருன்னு. ஆமாம் சார், இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இரு, இவர் சொல்கிறது பாதி உண்மை பாதி பொய், அதனால தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது, ரெண்டு நாளில் எல்லா விவரத்தையும் கறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பூங்குன்றம். தாரா கிட்ட முதல்ல இந்த விஷயத்தை வந்து சொல்லிடணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாஸ்திரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க தாராக்கு. என்ன திடீர்னு சாஸ்திரி வந்து ஃபோன் அடிக்கிறாரு, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தாரா வந்து அப்படி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.